சாதகமான சர்வதேச வியாபாரம் என்றால் என்ன? அப்போ முதலாவது எங்கள்கிட்ட நோட்ஸ் ஏற்கனவே இருக்கு, நோட்ஸ் ஒருக்கா பார்ப்போம். ரைட், ரிவிஷன் என்ன வழியா மீட்டெல்லாம் நோட்ஸ் ஒருக்கா பார்ப்போம். நோட்ஸில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு? சர்வதேச இதில் இருக்கிற ஷார்ட் நோட்ஸை நாங்கள் எழுதக்கூடிய சிம்பிளாக வழங்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், சென்மதி நிலுவை எப்படி இருக்கணும்?
சாதகமாக.
சாதகமாக இருக்கணும். ஆனால் எங்களுக்கு அடியும் தெரியாத நுனியும் தெரியாத மாதிரி சென்மதி நிலுவை என்றால் என்னன்னு தெரியாது. சரிதானே? சென்மதி நிலுவை என்றால் எங்களுக்கு சிம்பிளாக, நான் இலக்குவா ஆகலும் டீப்பாக இல்லாமல் இலக்குவா நான் விளங்கக்கூடிய மாதிரி சொல்கிறேன். சென்மதி நிலுவை என்றால் என்னென்னா, நாங்கள் ஒரு நாடாக எங்கள் நாட்டிலேருந்து பொருட்களை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்வோம், வெளிநாட்டிலேருந்து பொருட்களை உள்நாட்டுக்குள்ளே இறக்குமதி செய்வோம். சரிதானே? அப்போ நாங்கள் ஏற்றுமதியும் செய்கிறோம், இறக்குமதியும் செய்கிறோம். சரிதானே? இப்படி ஏற்றுமதி செய்யக்குள்ள எங்கள் நாட்டிலேருந்து பொருட்கள் வெளியே போய் எங்கள் நாட்டுக்குள்ள என்ன வரும்? காசு வரும். அதை நாங்கள் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்யக்குள்ள எங்கள் நாட்டுக்குள்ள பொருள் வந்து எங்கள் நாட்டை விட்டு காசு வெளியே போகும். இப்படி ஒரு நிதியாண்டுல பார்ப்போம். ஒரு நிதியாண்டுல நாங்கள் 1000 கோடிக்கு ஏற்றுமதி செய்திருக்கிறோம். அப்ப அதன் அர்த்தம் என்ன? எங்களுக்கு 1000 கோடி ரூபாய் பொருள் வந்திருக்கு. சரிதானே?
காசு.
சாரி, காசு வந்திருக்கு. சரிதானே? அதே மாதிரி வெளிநாட்டிலேருந்து பொருளை இறக்குமதி செஞ்சிருக்கிறோம். அப்படின்னா எங்களுக்கு 1000 கோடி ரூபாய் சும்மா வச்சுக்கோங்க, ஒரு ரிமோட் சொல்லுவோம் 2000 கோடின்னு சொல்லுவோம். அப்போ எவ்வளோ இறக்குமதி செஞ்சிருக்கிறோம்? 2000 கோடி ரூபாய் பெறுமதியான பொருளை இறக்குமதி செஞ்சிருக்கிறோம். அப்போ அதுக்கு அர்த்தம் என்ன? நாங்கள் 2000 கோடி ரூபாவுக்கு காசை வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்கிறோம். அப்போ எங்களுக்கு எவ்வளவு காசு வந்திருக்குது? 1000 கோடி. எவ்வளவு காசு போயிருக்குது? 2000 கோடி. அப்போ இன்னும் நாங்கள் தேறியது எவ்வளவு கொடுக்க வேண்டியிருக்கு?
1000.
1000 கோடி கொடுக்க வேண்டியிருக்கு. இந்த கொடுக்க வேண்டிய தொகையை தான் சொல்றது சென்மதி நிலுவை. ரைட். இப்போ சென்மதி நிலுவை நேர்கணியமா இருக்கா எதிர்கணியமா இருக்கா?
2.
எதிர்கணியமா இருக்கு. ஏன்? நாங்கள் கொடுக்க வேண்டி இருக்கு. மாறி நாங்கள் 2000 ரூபாவுக்கு ஏற்றுமதி செய்திருக்கிறோம், 1000 கோடிக்கு தான் இறக்குமதி செய்திருக்கிறோம்டா. எங்களுக்கு எவ்வளவு வரணும்?
1000.
2000 கோடி. நாங்கள் எவ்வளவு கொடுக்கணும்? 1000 கோடி. அப்ப தேறியது எங்களுக்கு வர வேண்டியது எவ்வளவு இருக்கு?
1000.
இப்ப என்ன இருக்கு? மைனஸ்ல இருக்கோ பிளஸ்ல இருக்கோ? பிளஸ்ல இருக்கு. விளங்குதா? அப்ப சென்மதி நிலுவை சாதகமா இருக்கணும்டா எங்களுக்கு நிறைய வரணும். சென்மதி நிலுவை பாதகம்டா நாங்க நிறைய கொடுப்போம். எப்ப நாங்க நிறைய கொடுக்க வேண்டி வரும்? அதிகளவு இறக்குமதி செய்யும். எங்களுக்கு எப்ப நிறைய வர வேண்டி இருக்கும்? அதிகளவு ஏற்றுமதி செய்யும்.
விளங்குதா? அப்ப சாதகமான சர்வதேச வியாபாரம் என்றால் நாங்கள் சர்வதேச வியாபாரத்தை சிறப்பாக மேற்கொண்டு சென்மதி நிலுவை சாதகமாக இருக்கும்னு சொல்லுவோம். அப்ப சாதகமாக இருக்குன்னா ஒரு நாட்டுல ஏற்றுமதியின் அளவு அதிகமாகவும் இறக்குமதியின் அளவு குறைவாகவும் இருக்கும். அப்ப எங்க சென்மதி நிலுவை எப்படி இருக்கும்? உங்களுக்கு பிளஸ்ல இருக்கும், சாதகமா இருக்கும். அப்ப இதுதான் சாதகமான சர்வதேச வியாபாரம். அப்ப முதலாவது கேள்வி கேட்கணும், சாதகமான சர்வதேச வியாபாரம் என்றால் என்ன? உள்நாட்டுல அல்லது ஒரு நாட்டுல சிறப்பாக சர்வதேச வியாபாரத்தை மேற்கொள்வதன் ஊடாக சென்மதி நிலுவையினை சாதகமாக பேணுதல். விளக்கம் என்ன? ஒரு நாட்டுல ஏற்றுமதியின் அளவு அதிகமாகவும் இறக்குமதியின் அளவு குறைவாகவும் காணப்படும். அப்ப சென்மதி நிலுவை என்று எங்களுக்கு வர வேண்டிய அந்த தொகை வந்து நேர்கணியத்துல இருக்கு. இதை என்னன்னு சொல்லுவோம்? சாதகம்னு சொல்லுவோம். இது விளக்கம். அப்ப நோட் சொல்லியாச்சு, விளக்கம் சொல்லியாச்சு, இது ஷார்ட் நோட்ஸ். விளங்குதா? இப்ப இன்னும் கொஞ்சம் கஷ்டமா கேள்வி கேட்க போறேன். எப்படி கேள்வி கேட்பாருங்களா? அரசானது சென்மதி நிலுவையை சாதகமாக பேணுவதற்கு அல்லது சாதகமான சர்வதேச வியாபாரத்தை மேற்கொள்வதற்கு நிறைவேற்ற வேண்டிய இலக்குகள் யாது என்று கேள்வி. அப்ப என்ன இலக்குன்னு சொல்லணும்? முதலாவது, நாங்கள் இறக்குமதியை அதிகமாக செய்யக்கூடாது, குறைவாக செய்யணும். ஏற்றுமதியை அதிகமாக செய்யணும். அப்ப அதிகளவு ஏற்றுமதி, குறைந்த அளவு இறக்குமதி, இதுதான் இலக்கு. அப்ப எப்படி எழுதுவ? அதிகளவு ஏற்றுமதி, குறைந்த அளவு இறக்குமதி. சரி, இலக்கு. ரைட்டா? இப்போ நோட்ஸ் கிளியர். அப்போ பாருங்க, வித்தியாசமாக கேள்வி வந்தால் செய்ய முடியுமா இல்லையா? ரைட். இப்போ நாங்கள் எல்லா பொருளாதார நோக்கமும் பார்த்தாச்சு. உங்கள்கிட்ட வித்தியாசமான கேள்விகள் கேட்கலாம். ஏனெண்டா இப்போ வணிக கல்வியின் போக்கு மாறிட்டு 2025ஆம் ஆண்டு பேப்பருக்கு பிறகு என்ன மாறி இருக்கு? வளமையா எங்களுக்கு நேரடி கேள்வின்னு சொல்லுவோம் டி, விளங்கி செய்ய வேண்டிய கேள்வின்னு சொல்லுவோம் யூ, ஐடின்னு சொல்லுவோம் மறைமுக கேள்விகள். இப்படி மூன்று வகையான கேள்விகள் அதிக அளவு பரீட்சையில வாழும். இதுல இவ்வளவு காலமும் இந்த மறைமுக கேள்விகள் அளவு குறைவா இருந்தது. 2025க்கு பிறகுல இருந்து இந்த மறைமுக கேள்விகள் அளவு என்னவா இருக்க போகுது? அதிகமாக இருக்க போகுது. விளங்குதா? அப்ப இந்த அரசின் பொருளாதார நோக்கத்தை வச்சு எப்படி ஒரு மறைமுக கேள்வியை கேட்கலாம்? ரைட், எப்படி கேட்கலாம்? எழுதுவோம். இது பேர் மார்க் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் அந்த கேள்வி எழுதணும். நான் ஒரு உதாரணம் தரேன், ஒரு சாம்பிள் செய்ய முயற்சி செய்யுங்க. சரியா? நாடொன்று சென்மதி நிலுவை பற்றாக்குறையை எதிர்கொண்டு வருகிறது. சென்மதி நிலுவை பற்றாக்குறையை எதிர்கொண்டு வருகிறது. அரச ஆலோசகர் என்ற அடிப்படையில் இந்நிலையை சரி செய்வதற்கு அரசு நிறைவேற்ற வேண்டிய இலக்குகளை விளக்குக. அரசு நிறைவேற்ற வேண்டிய இலக்குகளை விளக்குக. ரைட், இது ஒரு மறைமுக வினா. 2025ஆம் ஆண்டு பாஸ் பேப்பர் நாங்கள் அதிகளவு பார்த்தோம்னா அதில் எப்படியான கேள்விகளை நாங்கள் பார்க்கலாம். அப்போ இதுக்கு உங்களால் ஆன்சர் எழுத முடியுமெண்டா உங்களுக்கு போதுமான அளவு விளக்கம் இதில் இருக்குது. சரிதானே? அப்போ இந்த ஆன்சர் எழுத முதல் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இதில் விளக்கங்கள் தேவை, நோட்ஸ் தேவை, அல்லது விளக்கம் அதில் மார்க் பண்ணணும், சாதகம் பாதகம்னா என்ன, ப்ளஸ்ஸாக இருக்கிறது மைனஸாக இருக்கிறது என்ன, இந்த மாதிரி விளக்கங்கள் தேவைன்னா ஃபஸ்ட் இதை மார்க் பண்ணி பேன் அந்த கேள்வியை செய்யும்.